மகன், இந்த இடத்துல ஆண்டவர் உன்னை கொண்டு வச்சு உங்ககிட்ட பேசிட்டே இருக்கிறாரு. உங்க சர்ச்சில் கூட்டிட்டு வச்சு கர்த்தர் உங்க பாஸ்டர் மூலமா உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கிறாரு. நீங்க டிவியை திறந்த ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறாரு. நீங்க மொபைலை ஓபன் பண்ண ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறாரு. நீங்க பாவம் செய்யறதுக்கு தான் அதை திறந்திருப்பீங்க. நீங்க அக்கிரமம் செய்யறதற்காக தான் அதை ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனா அந்த ஒவ்வொரு நேரத்திலையும் ஆண்டவர் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு டைமும் தப்பு பண்றதற்கு முன்பாக உங்களுக்குள்ள இருக்கிற மனசாட்சியில அந்த தப்பு செய்யறதற்கு முன்னாடி ஆண்டவர் வந்து பயங்கரமா பேசுறாரு. வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒரே ஒரு ஜாக்கிரதை, ஆண்டவர் எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை வந்து அனுபவிச்சிடலாம், எந்த தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். ஆனா அவர் பேசாம இருக்கிற பனிஷ்மெண்ட்டை மட்டும் உன்னால தாங்கவே முடியாதுப்பா. மாறிடுங்க பிரதர், மகா மாறிடு.